விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பரிசோதனைகள் மற்றும் சவால்களுடன் இருக்கும். எதிர்பார்த்த பணம் வந்தாலும் அது உடனடியாக செலவுகளுக்கு பயன்படுத்தப்படும் வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை சூழ்ந்த பரிசோதனைகளை பொறுமையுடன் சமாளிக்க வேண்டும். இது கடினமாக உணரப்படலாம், ஆனால் நிதி நிலையை கவனமாக பராமரித்தால் எதிர்காலத்தில் நன்மை கிடைக்கும். இன்றைக்கு புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என்று இந்த காலம் எச்சரிக்கையாக உள்ளது. புதிய முயற்சிகள் அல்லது திட்டங்களை துவக்குவதில் பெரும் அபாயங்கள் இருக்கக்கூடும். ஆகவே சாதாரண முறையில் செயல்படுவது நல்லது. தாய்வழி உறவுகளுக்கு சில செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்ப உறவினர்கள் தேவையாக இருக்கும்போது அவர்களுக்கு ஆதரவாக செலவு செய்ய வேண்டி வரலாம். இது மனதில் ஒரு துன்பத்தை உண்டாக்கக்கூடும், ஆனால் அது அவசியமாக இருக்கும். சிலருக்கு மனதில் குழப்பம் ஏற்படும். பல விஷயங்களை ஒரே நேரத்தில் மனதில் வைத்துக் கொண்டு கவலைப்படுவது தணிந்துவிடும். சில விஷயங்களில் தடைகளாக இருப்பினும் அது மிக விரைவில் தீர்ந்துவிடும். வாகனத்தில் செல்லும்போது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். சாலை விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தவறான நிலைகள் ஏற்படக்கூடும். தனிமைப்படுத்தும் போது சுய பாதுகாப்பையும் பாதிப்புகளையும் கவனமாக கண்காணிக்க வேண்டும். அலுவலகத்தில் அதிகாரிகள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது முக்கியம். பதிலளிப்பதில் கவனமாக இருக்கவும், பதில்களை சரியான முறையில் அமைப்பது உடனடியாக நேர்மறையான விளைவுகளை தரும். வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். இது மனதில் சலனம் அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்தி வருமானம் அதிகரிப்பதற்கான வழிகளை தேடுவது அவசியமாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அவர்களின் கருத்து வேறுபாடுகளை கவனிக்காமல் அமைதி பாராட்டப்பட வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளியூரில் பயணம் செய்யாமல் இருக்க வேண்டும். அதுவே நல்லது. ஏனெனில் இந்த நேரத்தில் வெளி பயணங்கள் சிரமங்களை உருவாக்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களிடமிருந்து அனுசரணை பெறுவார்கள். அவர்களுடன் நல்ல உறவு பேணி நம்பிக்கையுடன் செயல்படுவது நல்லது.